மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம வீரா மாறனுக்காக. தன்னோட தங்கச்சி கல்யாணத்தை பிருந்தாவோட வந்து கார்த்தியோட கல்யாணம் பண்ணி வைக்கிறத செம மாதம் சவால் விட்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணி செம்ம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம்தான் வந்து கரெக்டாக வந்து நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டு வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டலாம், நம்ம தங்கச்சி வாழ்க்கை வந்து இந்த கார்த்திகோட இருக்கக்கூடாது, பிருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்ச இப்படி செஞ்சால் இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் வீர செம கோவத்தில் வந்து சொடக்கு போட்டு கண்மணியை கூப்பிட்றாங்க. எதுக்காக வந்து கார்த்தியை இந்த மாதிரி செஞ்ச, உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் நான் தான் செஞ்சேன், இப்போ என்ன இப்போ உனக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறப்ப, என்ன சம்மந்தமா, இங்கே பாரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கார்த்தி எனக்கு அண்ணன் மாதிரி, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அது மட்டுமா பிருந்தா என்னோட தங்கச்சி, உன் தங்கச்சின்லாம் நீ சும்மா சொல்லாத, அவள் வந்து உன் தங்கச்சியாக இருந்தால் நீ வந்து இப்படி கார்த்திக்கு இந்த குடும்பத்துக்கு வாழணும்னு வந்து நீ நினைப்பியா, உனக்கு வந்து அண்ணன் மேலே பாசம் மேலே சும்மா அதையே அந்து போன ரீல் மாதிரி அதையே சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் கண்மணி, நான் தான் சொல்கிறேன்ல அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு இந்த மாறன் போகிறான் பாரு, அவன்லாம் ஒரு ஆளுன்னு, அவனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லி வந்து நீ எங்கள் முன்னாடி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு எதுவும் பேசாமல் போயிடுறாங்க. அப்போ தான் வந்து வீராக்கு செம கோவம் வந்துடுது. கண்மணி இங்கே பாரு, அவனை பற்றிலாம் பேசுகிறதுக்கு வந்து உனக்கு கொஞ்சம் கூட வந்து அருகதையே கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் எவ்வளோ உன்னை விட என்னை விட இங்கே இருக்கிற எல்லாரோட அவன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா அப்படிங்கிறப்ப, அவன் நல்லவன்னா நீ ஏன் அவன் கூட சேர்ந்து வாழ்ந்துக்க, அதை விட்டுட்டு என்னோட தங்கச்சி பிருந்தா வாழ்க்கையில் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காத, இங்கே பாரு எந்த காலத்துலையும் இந்த கல்யாணத்தை வந்து நான் நடக்கவும் விட மாட்டேன், ஒரு விஷயம் கூட செய்யவே விட மாட்டேன், நீ ஏன் நானான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறப்ப, ஓ அந்தளவுக்கு உனக்கு கண்மணி வந்து ஏன் உனக்கு இவ்வளோ தூரம் பொறாமை வெறுப்பு இந்த குடும்பத்து மேலே அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாத்துக்கும் காரணம் உன் புருஷன்தான், என்ன மாறன் வந்து எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு அவன் வந்து செய்வான், அவனை போய் நீ ஏற்றுக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிப்ப, அந்த மாதிரிலாம் என்னாலலாம் இருக்க முடியாது, எனக்கெலாம் வந்து கொஞ்சம் கௌரவம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம் உனக்கு நல்லவன் யார் கெட்டவன் யார், யார் எது சரி எது தப்பு எதுவுமே உனக்கு பிரித்து பார்க்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஆனால் சும்மா கோவம் மட்டும் வரும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் வந்து என் புருஷனை பற்றி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்கிட்டேன் அப்புறம் நான் அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு தூக்கி கையை தூக்கி அடிக்க வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஓ அது ஒன்று தான் செய்யலை, அதையும் செய்யணுமா செஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, உன்கிட்ட பேசி வேலைக்கே ஆகாது, எனக்கு எப்படி இந்த கல்யாணத்தை வந்து நடத்தணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னை மீறி எப்படி வந்து நீ இப்போ பண்ணுறங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நிச்சயமாக பிருந்தா வாழ்க்கையை காப்பாற்றாமல் நான் கார்த்திகிட்டேருந்தும் சரி உன்கிட்டேருந்தும் விடமாட்டேன், இந்த குடும்பத்துக்கு அவளும் வந்து கஷ்டப்படணுமா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதுன்னு கண்மணி வந்து சவால் விட்டோன்னே, இங்கே பாரு உன்கிட்ட வந்து சவால் விட்டு இதெல்லாம் வந்து பேசி பேசி எனக்கு வந்து அலுத்து போயிடுச்சு, ஆனால் இந்த வீராவோட கோவத்தெல்லாம் நீ இன்னும் முழுசாக பார்த்ததில்ல, இனிமே பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் சவால் விட்டோன்னே, ஆ பார்த்துடலாம் பார்த்துடலாம் என்ன பெருசாக நீ செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோச்சிட்டு வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீரா கிட்ட வந்து மாறன் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க, எதுக்காக வந்து அண்ணிக்கிட்ட போய் இவ்வளோ கோவத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்ன மாறா யாவுன்னா அவளுக்கே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியே கிடையாதுன்னு. அவங்க வந்து என்ன தப்பு பண்ணாலும் கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் போகணும். என்ன இங்கே பாரு, காலையில் வந்து கார்த்திக் இந்த மாதிரி நடந்ததுக்கு காரணமே அவள் தான் திட்டம் போட்டது, அது அவங்களே சொன்னாங்க. ஆமாம் ஏன் முன்னாடி சவால் விட்றா, நிச்சயமாக இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனுக்கே வந்து ஒரு செகண்ட் வந்து கோவம் வந்துடுது. அவங்க வந்து எல்லா பிரச்சனையும் காரணம் நான் தானே, விடு நானே போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் முத முறையாக கண்மணி மேலே கோவப்பட்டு கேட்கலான்ட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து அவசரப்படாத, மேற்கொண்டு வந்து பிரச்சனை பெருசாகக்கூடாது, அவ மொதல் வேலையாக நல்லபடியாக நம்ம வந்து கார்த்திக்குக்கும் பிருந்தாக்கும் திருமணத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்கிறதோட முடியுது பரபரப்பாக.